இந்தியாவுடைய வடக்கு பகுதிகளில் போகா என அழைக்கப்படக்கூடிய அவல் உப்புமா காலை உணவோட ஒரு முக்கிய அங்கமா திகழ்கிறது. இப்போ இது தென்னிந்திய பகுதிகளில் பிரபலம் அடைந்து வருது. ஆனா வெள்ளை அரிசி நல்லதா அவல் நல்லதா என்ற கேள்வி பலரிடமும் இருந்து வருது. இதுல எது சிறந்தது, ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தை அதிகமாக கொண்டது எது பார்க்கலாம். வெள்ளை அரிசி பாலிஷ் செய்யப்படும் பொழுது வெள்ளையா மாறுது. இதுல ஆர்சனிக் அதிக அளவு உள்ளது. நம்ம நீண்ட காலம் ஆர்சனிக் எடுத்து வந்தா தோல், நரம்பு மண்டலம், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அவலை பொறுத்த வரைக்கும் இதுல கொழுப்பு, சர்க்கரை இல்லை. இதுல பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது பாலிஷ் செய்யப்படுவதில்லை. செரிமான பிரச்சனைகளை தீர்க்க இது சிறந்தது. அதனால அரிசியோட ஒப்பிடுகையில அவல் சிறந்தது என கூறப்படுது. 100 கிராம் அவல்ல 70 கிராம் ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளது. இதை சாப்பிடுவதன் மூலமா உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கலாம். 100 கிராம் அவல்ல 2லிருந்து 4 கிராம் நார்ச்சத்து உள்ளது. இது குடல் இயக்கத்தை சீராக்க உதவுது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். அவல் சாப்பிடும் பொழுது உடல்ல இரும்பு சத்து கணிசமா அதிகரிக்குது. இதனால இது இரத்த சோகையை தடுக்க உதவுது. மேலும் இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுது. அவல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்து காணப்படுது. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. சருமம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவுது. அவல்ல நல்ல அளவிலான புரதங்கள் உள்ளது. இதை காலை உணவா நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த நாள் உங்களுக்கு புத்துணர்ச்சியா இருக்கும். குறிப்பா இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது. மேலும் குடல் இயக்கத்தை சீராக்கவும் உதவுது. வெள்ளை அவல்ல வைட்டமின் பி, கார்போஹைட்ரேட், குறைந்த அளவு கொழுப்பு, புரதம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. சிவப்பு அவல்ல நார்ச்சத்து, வைட்டமின் பி, கால்சியம், ஜிங்க், இரும்பு சத்து, மேங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது பட்டை தீட்டப்படாத சிவப்பு அரிசியிலிருந்து தயாரிக்கப்படுவதால மிகவும் சத்து நிறைந்ததா உள்ளது. வளரும் குழந்தைகளுக்கு அவல் மிக சிறந்த ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருள். அவலை பால் இல்லைன்னா தண்ணீர்ல கலந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். அவல் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவு. உடலோட சூட்டை தணிக்கும், செல்கள் புத்துணர்ச்சி பெற உதவும், இதயத்தை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவும், உடலை உறுதியாக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்தத்துல உள்ள கொழுப்பை குறைக்கும், மூளை செல்களை புத்துணர்ச்சியாக்கும், இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும், வாய்ப்புண்ணை குணப்படுத்தும், புற்றுநோய் உண்டாக்கும் செல்களை குடலுக்குள் செல்ல விடாம தடுக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்ற உணவுப் பொருள்.